நம்மளோட hairpack ready ஆயிடுச்சு. வாங்க இப்போ அப்ளை பண்ணிடுவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் கைஸ், welcome back. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே ஃபைவோட ஹேர் கேர் சேலஞ்சில் ஒரு பெஸ்ட் hairpack தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துடுவோம். இன்னைக்கு hairpack சேலஞ்சுக்கு ஒரு எக்கோட ஒயிட்டை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். எல்லோ சேர்த்திங்கன்னா ஸ்மெல் வரும். ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்துடுவோம். இப்போ நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் ஒன் பை ஒன்னாக நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து கஞ்சி தண்ணி, எக்கோட ஒயிட்டு, ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வாங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கஞ்சி தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நம்ம வடித்து எடுத்து வைப்போம் இல்லையா, அந்த கஞ்சி தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே ஒரு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். போதும். இப்போ எக்கோட ஒயிட்டை மட்டும் எடுத்துக்க போகிறோம். எல்லோ வந்து கொஞ்சம் ஸ்மெல் வரும், அதனால் ஒயிட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்மெல் ஸ்மெல் வந்து ஒரு பெரிய மேட்ரு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதோட ஒயிட்டை மட்டும் சேர்த்துக்கோங்க, எல்லோ நமக்கு வேண்டாம். இப்போ எக்கோட ஒயிட்டு, விளக்கெண்ணெய் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த hairpack நம்ம தலைக்கு தேய்ச்சி ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா நம்மளோட ஹேர் வந்து conditioner போட்ட மாதிரி அப்படியே ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒன் மந்த் போல் வந்து பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக கொட்டிகிட்டு இருக்குன்னா அதோட கொட்டுற அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியாகும். இதை வந்து நீங்கள் வீக்லி ட்வைஸாவது இதை எடுத்துக்கோங்க. இது அவ்வளோ ஸ்மூத்தாக உங்களோட ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணும். ஒன்ஸ் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு இது. ஒன்லி டூ மினிட்ஸ் தான் ஆகும். இது ஃபுல்லாக நம்ம கஞ்சி வடித்து தண்ணி மட்டும் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எக்கோட ஒயிட்டை மட்டும் சேர்த்து நல்லா அடித்து நம்ம தலையில் இப்போ சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம hairpack வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லிக்விடாகவும் இருக்காது, ரொம்ப hairpack மாதிரி இருக்காது, ஒரு conditioner மாதிரி நல்லாயிருக்கும். ஒன்ஸ் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த hairpack வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட ஹேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா இதோட எசன்ஸ் எல்லாம் உங்களோட மண்டைக்குள்ளே இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஆயில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஆயில் வைக்காமே அப்ளை பண்ணாதீங்க. hairpack ready ஆகிடுச்சு. வாங்க இப்போ அப்ளை பண்ணிவிடுவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக எடுத்துக்கோங்க.
இது வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஹேருக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறது உங்கள் தலைக்குள்ள தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டு பார்ட்டிஷனாக எடுத்துட்டேன். ஹேரை வந்து இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. நல்லா ஸ்கேல்ப்குள்ளே போகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் வச்சுருங்க. அதுக்கப்புறம் விட்டுறீங்கன்னா அது ரொம்ப முடியோட பிடிச்சிக்கும். அப்புறம் வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஹேரில் இது வச்சுருக்கவே வேண்டாம். டுவெண்ட்டி மினிட்ஸே போதும் இது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து ட்ரை ஆகிடும் உங்களுக்கு. நல்லா ஸ்கேல்பில் போகிற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இந்த நகத்தை வச்சு நீங்கள் சொரிஞ்சிட வேண்டாம். இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் வந்து சில்கியாக இருக்கும். அது வந்து வர வரன்னு ட்ரையாக இருக்கிற மாதிரி எதுவும் இருக்காது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கெண்ணையும் சேர்த்துருக்கிறதுனால. இருங்க, நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துட்டேன். இது ரொம்ப வந்து தண்ணியாக இருக்காது, இருந்தாலும் இப்படி வந்து ஒழுகிட்டு வரும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரி பேக் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு ஹேர் மாஸ்க்கை நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. இப்படி இதை கவர் பண்ணி இப்படி இதை கவர் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். Hi guys, welcome back. நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே ஹார்ஷாக அந்த டவல் எடுத்து அப்படியே இப்படி துடைக்கிறது, இப்படி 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 பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. முடி வந்து கையோடு வந்துடும். உங்களுக்கு எந்த ஷாம்பு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டைரெக்டாக நீங்கள் ஷாம்பு எதுவும் தலையில் அப்படியே அப்ளை பண்ணிடாதீங்க. கொஞ்சமாக ஷாம்பு எடுத்திங்கன்னா அதில் ஒரு கிளாஸாவது தண்ணி விட்டு நல்லா அதை கலக்கிட்டு அதில் அந்த ஃபார்ம் வரும் இல்லையா, அதை எடுத்து நல்லா தலைக்கு வச்சு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு அதிகமான hair care videos, skin care videos ஏதாவது வேணும்னா Abi's Nature சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.